ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் காய்கறியெல்லாம் போட்டு கம்பு அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கம்பை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதோட வந்து வரமிளகாயும் சேர்த்து ஊற வச்சுட்டு, ஏன்னா ஊறி அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். வரமிளகாய் என்ன நல்லா ஊறி இருக்கு பாருங்க, ரெண்டு மணி நேரத்தில் ஊறிடும். ஓகேவா? அடுத்தது நான் வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் கலந்த ஒரு அரை அரை டம்ளர் இருக்கும், ரெண்டும் சேர்த்து அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மிளகாயை வந்து நீங்கள் மிளகாத்தூள் கூட போடலாம், ஆனால் மிளகாவை அரைச்சி அடை சுட்டாதான் அது நல்லாயிருக்கும். சரி, மிளகாயை போட்டு ஒரு ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடணும், அப்புறம் தான் கம்பு போடணும். இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க, ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ மிளகா வந்து ஓரளவு அரைச்சாச்சு. நீங்கள் ஃபுல்லாக அரைக்கணும்னு இல்லை, ஓரளவு அரைச்சாச்சு. ஏன்னா இதெல்லாம் அரைக்கும் போது நல்லா அரைஞ்சிரும். அங்கங்கே வந்து அந்த ஃப்ளேக்ஸ் தெரியணும், அப்போ தான் அரைக்கலாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த கம்பை சேர்த்துருவோம். ஓகே, நம்ம கம்பை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதிலே வந்து நம்ம கடலப்பருப்பு அதை போட்டு அரைச்சோம்னா கரெக்டாக ரவா பதத்தை விட கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடைனாலே வந்து அரிசியில் செஞ்சாலும் சரி, எதில் இந்த மாதிரி மில்லட்ஸில் செஞ்சாலும் சரி, கம்பு ராகி எதில் செஞ்சாலுமே குறை குறைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா ஒரு மாதிரி களி மாரி இருக்கும், மாவாயிடுதில்ல, அதனால வந்து களி மாதிரி இருக்கும். அவ்வளோதான், அரைச்சிட்டு வந்துடுவோமா? நான் வந்து இப்போ காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம் இது மூணும் போட்டு தான் நம்ம அடை சுட போகிறோம். அதனால் எல்லாத்தையும் நான் நல்லா எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த பொடிசாக கட் பண்ணிடுங்க. நான் வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பிளெண்டரில், அவ்வளோதான். கொஞ்சம் நான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். பாப்பா அந்த கேரட்டு முட்டைக்கோசுலாம் எடுத்து வச்சுருவா, அரிஞ்சு வச்சோம்னா. நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன் கொஞ்சம் நைஸாக. நீங்கள் அரிஞ்சு போட்டாலும் நல்லாயிருக்கும். சரி, இதை பாத்திரத்தில் மாற்றிடுறேன். ஆரம்பத்திலே ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். இந்த ஊற வச்ச தண்ணி நிறையா இருந்ததுன்னா அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. வேணுங்கிறத பார்த்துட்டு கலந்துக்கலாம். ஏன்னா அடமாவு வந்து திக்காக தானே இருக்கணும், அதனால சொல்கிறேன். இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கலாம், நான் அரைக்கல, அதனால சால்ட்டு போட்டுக்கிறேன், போதும். அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் பூண்டு வந்து நல்லா நைய தட்டி வச்சுருக்கேன். நம்ம இந்த தட்டுறது இருக்குல்ல, அதில் வந்து தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்ச காயெல்லாம் சேர்த்துற வேண்டியதான். முட்டைக்கோசு, வெங்காயம், கேரட்டு எல்லாத்தையும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடை ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாமா? ஏன்னா ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா வந்து அடை ஊற்ற முடியாது. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, போதும். இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். ம் அவ்வளோதான். நம்ம அடை ஊற்றிடலாமா? அடையை வந்து நல்லா பொறுமையாக ஊற்றணும். ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு ஊற்றக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் நம்ம பொறுமையாக ஊற்றணும். நம்ம அரிசி அடையாக இருந்தாலும் சரி, அடைனாலே கொஞ்சம் பொறுமையாக வேகணும். அடைக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயும் நம்ம ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்து ஊற்றணும். நான் அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா ரெண்டு எண்ணெயும் கலந்து வச்சுக்குவாங்க, அதை தான் ஊற்றுவாங்க. நான் அப்படியே டேரெக்டாக ஊற்றுறேன் ரெண்டு எண்ணெயும். நீங்கள் செவந்தோடனே திருப்புவோம். சூப்பராக திருப்பியாச்சு. இதை கொஞ்சம் பொறுமையாக திருப்பணும், ஏன்னா காய் நிறையா இருக்குல்ல, டக்குன்னு திருப்ப முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக. அதுக்கு தான் நான் வந்து லோ ஃப்ளேமில் வைக்க சொல்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்தோடனே பொறுமையாக திருப்புங்க, நல்லா வரும். ஓகே, அடை ரெடி ஆயிடுச்சு. எடுத்துருவோமா? பாருங்க, அடை காய்கறியை சேர்த்து இந்த கம்போட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்படை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? நான் பிக்கும் போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக என் கைக்கு வருது பாருங்கள். உடையுது அப்படியே. எங்கே பாருங்க, ரெண்டே விரல்ல பிச்சிடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காய்கறி சேர்த்ததுனால கொஞ்சம் நல்லா இன்னுமே ஒரு சாஃப்ட்டு கிடைக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காய்கறி போடாமல் சுட்டால் கூட கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். போட்டதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது காய்கறி போட்டதுனால. இப்போ நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன் தேங்காய் சட்னி தொட்டு. சூப்பராக இருக்கும், சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே பாராட்டி தான் போடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.